Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு ட்ரிப் தான் கிளம்பிட்டு இருக்கிறோம். மணி வந்து இப்போ ஏழு மணி ஆகுது. ஏழு ஆறா ராஜா? ஏழு மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஏழு மணி.
மணி வந்து ஏழு ஆக போகுதுங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு சூப்பரான ட்ரிப்ல தான் நம்ம இன்னைக்கு போயிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே போகிறது வந்து ஒரு ஒரு வேற ஒரு முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு பிளாக் பண்ணதுக்கான நம்ம மும்பையிலேருந்து தமிழ்நாட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம், என்ன பண்ண போறோம், இதெல்லாம் போற வழியில நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ நமக்கு ட்ரெயின் பிடிக்கிறது டைம் ஆயிடுச்சு. அதனால நம்ம இப்போ கிளம்புறோம். இன்னும் நம்மளோட ஒன் ஹவர் தான் இருக்கு. நம்ம இங்கிருந்து நம்ம சிஎஸ்டி போய் நம்ம ட்ரெயின் பிடிக்கணும். இல்லாட்டா சிஎஸ்டி போய் பிடிப்போம், இல்லாட்டா தாதர்ல பிடிக்கலாம்னு ஒரு பிளான்ல இருக்கிறோம். ஸோ மெயினா நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு போறது வந்து ஒரு செம்ம இது இருக்க போகுது. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ட்ரெயின் பிளாக் வரப்போகுது கைஸ். நம்ம மும்பை டு திருநெல்வேலி ட்ரெயின் தான் பிடிச்சிருக்கோம். ஸோ யாரா இது கெஸ் பண்ண முடிஞ்சா ப்ளீஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் அதுக்கு அடுத்த நாள் தான் அதை பத்தி நான் சொல்லுவேன், அங்க எங்க நம்ம போறோம் அப்படின்னுட்டு. இறங்கும் போது நீங்க மேபி கண்டுபிடிக்கலாம் நம்ம எங்க போக போறோம் அப்படின்னுட்டு. வாங்க வீடியோக்குள்ள போலாம் காய்ஸ். சூப்பர் காய்ஸ், இப்போ நம்ம வந்து தாதர் ஸ்டேஷன் வந்திருக்கோம். தாதர் ஸ்டேஷன்ல இருந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்மளோட Nagercoil express train தான் நம்ம பிடிக்க போறோம்.
One two one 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 down Mumbai Amravati
so இந்த வண்டி ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் சொல்லுவேன். ஸோ அப்படி என்னடா தாதர் இந்த நாகர்கோயில்ல ஸ்பெஷல் ட்ரெயின் ஏன் அப்படி சொல்றேன்னா வச்சுக்கோங்களேன், அது நான் என்னைக்கு சொல்ல மாட்டேன்.
platform number ten. One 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 down Mumbai Amravati Fast Express.
ட்ரெயின்ல ஏறின பிறகு விடிய காலைல அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன் அந்த ட்ரெயின் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னுட்டு. இப்போ நம்ம தாதர் வந்து ஆன் டைம்ல தான் இருக்கிறோம்.
Platform number nine. One two one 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 down Mumbai Amravati
ஏன்னா நம்ம CST போகலாம்னு நினைச்சோம், நாங்கள் போக முடியல. ஏன்னா இங்கேயே வந்து எட்டு முப்பது ஆயிடுச்சு. ஸோ நம்ம இங்கே எட்டு நாற்பது இங்கே வரும் ட்ரெயின். வாங்க நம்ம ட்ரெயினை பிடிக்க ஓடலாம்.
one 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 one.
தலைவர் வந்துட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ட்ரெயின்ல உள்ள வந்து ஏறிட்டோம். ஸோ இப்போ வந்து ராஜா வந்து பிரியாணி வாங்கியிருக்கிறான். நான் வந்து எதுவும் கொண்டு ஆல்ரெடி வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேன். ஸோ அவன் வீட்டில் சாப்பிடாம தான் நானும் ஹோட்டலில் வந்து அவனுக்கு அங்கேருந்தே ரைஸ் வாங்கிட்டு வா அப்படின்னேன். அதனால பிரியாணி வாங்கிட்டேன். எப்படி இருக்கு ராஜா? ஆ
இல்ல.
இல்லையா? சப்புன்றீங்களா? நான் ஆல்ரெடி சிக்கன் பிரியாணி கேட்டான். நான் சொன்னேன் எனக்கு தெரியும் ரயில்வேல வந்து சிக்கன் பிரியாணி எப்படி மோசமா இருக்குன்னு தெரியும். இது முட்டை பிரியாணி அதோட பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம தமிழ்நாட்டுல போய் வேற நல்ல ஃபுட் வாங்கிடலாம். நான் அதான் உனக்கு சொன்னேன், அங்கேயே வாங்கிட்டு வந்திருக்க வேண்டியதானே சாப்பாடு.
ஆ மண்ண பிரியாணி
நான் ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்துருக்காங்களா?
வந்துட்டான் ஞாபகம் இல்ல.
ஞாபகம்.
வடை
ம் ஆ சரி.
ரெண்டு ரெண்டு
ஆ ரெண்டு வேறு எதுவுமே வேணாம். உண்மையில என்னையா கொடுப்பாங்க?
என்ன கொடுப்பாங்க?
ஒரு சட்னி பருப்படை சாஸ் நல்லா இருக்குமா? இப்போ சப்போஸ் யார் பருப்படை கேட்டா
ஏதோ ஸ்டே வேறு என்ன தோசை தான் கொடுக்கணும்.
அப்படியா? மத்தியானம் நாஷ்டா என்னது? சாப்பாடு என்னது?
இட்லி.
சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி, வெஜ் பிரியாணி.
முட்டை பிரியாணி நல்லாவே இல்லையே.
எப்போ வாங்கினீங்க?
நைட்டு கொடுத்தீங்கல்ல, வேற யார் கொடுத்தீங்க?
நான் தான் கொடுத்தேனா?
நீங்கள் தான் கொடுத்தீங்க. இது சாப்பாடு யார் பண்ணுறது?
இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நார்த் இந்தியனா யார் சாப்பாடு பண்ணுறது?
நார்த் இந்தியன் தான் பண்ணுறது. ஸ்டைல் நம்ம ஊர் ஸ்டைலில் தான் சொல்லி செய்கிறது. ஆனால் அவங்க
அப்படியா? சா மத்தியானம் சாப்பாடு அந்த சாம்பார், அந்த ரசம், அது மாதிரி டால், அது மாதிரி.
தால் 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 சப்ஜி,
சரி, டால் சப்ஜி வாங்க ஒன்று.
தால் சப்ஜி, ரைஸு, சப்பாத்தி.
சரி சரி, வரமாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து காலைல வந்து நாஷ்டா வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து நம்மளோட தமிழ் ஒரு அண்ணன் தான். ஆனால் ஊர் என்னதுன்னா மதுரை.
மதுரை.
ஸோ அவங்க ஊர் பக்கத்தில் நம்மளும் போய் இறங்க போகிறோம்.
எந்த ஊர்?
ஏன்னா திருநெல்வேலி திருநெல்வேலி நாங்கள் வந்து இங்கே இதுதான் கிருஷ்ணா நதி.
சரி.
நம்ம வந்து கிருஷ்ணா நதி வந்து தாண்டி போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. எவ்வளோ அழகாக படர்ந்து விரிந்து அப்படி போயிட்டு இருப்பாங்க தண்ணி. நல்லா மழை பெஞ்சிருக்குது, அதனால நல்லா தண்ணி நிறையா இருக்கு பாருங்க. நல்லா மழை பெஞ்சா நல்லா ஃபேக்டரி இது வந்து எப்போ அனல் மின் வேண்டாமா? யா
நாஸ்டா இருக்கலாம்.
மூணு இட்லி ஒரு வடை. சாம்பார் உள்ளே இருக்கும்னு நினைச்சா சாம்பாரே இல்லை. எப்படி இருக்கு? சட்னி நல்லா இருக்கா?
சட்னி நல்லா டேஸ்ட்டாக.
இதில் ஊற்றினா எனக்கு நான் கேமரா பிடிக்கிறதுனால ராஜா பாய் எனக்கு சட்னி ஊற்ற போகிறார். இல்லை அவுத்த ஒன்று ஊற்றுனியா? அட போட்ட போட வேண்டியதானே. கடி பல்லால ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. பல்லு விளக்குவல்ல?
பல்லு விளக்கல.
விளக்கலையா? பல்லு விளக்கலையா? தமிழ்நாடு போனோன்னா நல்லா ஒரு பெரிய ஹோட்டலில் போய் கறி கிரி எல்லாம் இருக்கும்ல.
ம்
ஆ
சின்ன ஹோட்டல் தான் நல்லா இருக்குங்க. பெரிய ஹோட்டல்.
அப்படியா? ஆனால் இந்த வாட்டி எனக்கு அந்த நிறையா அந்த கறிலாம் வைப்பாங்களா, ஆட்டுக்கறி அது இதுன்னு ஒரு பத்து இருபது அது இலையில வைப்பாங்க தெரியுமா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி எனக்கு சாப்பிடணும்னு ஆசை, உண்மையில சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு க ஹோட்டலை தேடி தான் இன்றைக்கி இறங்குறோம், வெளுத்து கெட்டுறோம்.
உன சட்னி நிறைய இருந்த மாதிரி இருக்கே.
இட்லி இருக்குண்ணா.
இட்லி இருக்குதா? இட்லி. ம் பாம்பேல கடையில் அதே சட்னி மாதிரி இருக்குல்ல?
ஆ
இட்லி வந்து ரவா இட்லி தான், நல்லா இருக்கு.
ரவை
ம் வடையும் நல்லா இருக்குப்பா, செம்ம. பருப்போட தான் கல் மாதிரி இருக்கு. பருப்போட பார்த்தது ஏதோ கல் கல்லுலேயே பண்ணிருப்பாங்கம்மா. சத்தியமாக அந்த மாதிரி தான் இருக்கு.
வடை நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி இட்லி சூப்பராக இருக்கும். ஜல்தி தான் எழுந்திரிச்சிருக்கோம். நான் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சேன்? எட்டு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேனா? காய்ஸ், நான் வந்து பத்து மணிக்கு எந்திரிக்கல, எட்டு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எனக்கே டைமே தெரியல. வெயில் வந்தோடனே நான் வந்து டூ மினிட்ஸ் டைம் வந்து போயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். எட்டு பத்து மணி ஆகிட்டு நினச்சேன். இப்போ வந்து ராய்ச்சூர் வந்திருக்கு. ராய்ச்சூர் வந்து ஒரு இருபது நிமிஷம் டிலேல தான் வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து திருப்பதி வந்திருக்கோம். திருப்பதி வந்து கரெக்டாக ஆன் டைமில் இருக்குது. மூணே முக்கால் டைம் கரெக்டாக வந்திருக்குது. வேறு நான் உங்கள்கிட்ட வந்து நேற்று சொல்லியிருந்தேக்கி ஒரு இந்த ட்ரெயின் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னுட்டு. ஸோ ஏன் ஸ்பெஷல்னு வச்சுக்கோங்க, இதுதான் காய்ஸ் ஸ்பெஷல். இந்த ட்ரெயின் மட்டும் தான் காய்ஸ் உங்களுக்கு திருப்பதி, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் சென்னை, வேறு மேல் மருவத்தூர், இது எல்லாமே சுற்றி கொண்டு போய் விடும். ஸோ அதனால் நீங்கள் சென்னை போகிறதா இருந்தால் கூட இந்த ட்ரெயினை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த திருப்பதி போகிறதா இருந்தாலும் இந்த ட்ரெயின் எடுத்துக்கலாம். அது மாதிரி மேல்மருவத்தூர். ஸோ அதனால் இந்த வண்டி கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவாங்க. வேறு ரொம்ப சூப்பரான ட்ரெயின். ஆனால் என்ன கொஞ்சம் சுத்தபத்தம் தான் இல்லை, கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா சர்வீஸ் பண்ண ஒரு வாட்டி கூட இன்னும் வரவே இல்லை. ஸோ அதுதான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஸோ இங்கேருந்து ஆன் டைமில் இப்போ எடுத்துருவோம். அஞ்சு நிமிஷத்தில் வண்டி கிளம்பிடும் காய்ஸ். இப்போ நம்ம திருப்பதி வந்திருக்கிறோம். நாளைக்கு நம்ம காலைல அஞ்சு மணிக்கெலாம் இறங்கினோம்னு நினைக்கிறேன். அஞ்சு மணி இல்லை, ரெண்டு மணிக்கு.
ரெண்டு மணிக்கு.
சாரி, நாங்கள் வந்து ரெண்டு மணிக்கு இறங்க போகிறோம். ஸோ அந்த இடத்த நம்ம இறங்கும் போது உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன் காய்ஸ். ஏ இங்கே பாரு, இங்கேருந்து காவடி எடுத்துகிட்டு போகிறாங்க திருப்பதிக்கு. திருப்பதி கோயிலுக்கு தானே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரேணுகொண்டாலேருந்து கரெக்டாக ஆன் டைமில் கிளம்பிருச்சு.
కానీ అన్ని చోట్లకి కాదు, మనందరి favourite C M R shopping mall, one stop shop.
ఏమండి, మనం కూడా అమ్మాయి పెళ్లికి బంగారం కొనాలి కదా, చెన్నైకి వెళ్ళి బంగారం తీసుకుందాం.
నాణ్యమైన బంగారం, లేటెస్ట్ డిజైన్స్ అండ్ వెరైటీస్, జుంకాల నుండి వడ్డాణం వరకు, డైమండ్ రింగ్ నుండి వజ్రాల హారం వరకు అన్ని మనకు అందించే సిఎంఆర్ జ్యువెలరీకి వెళ్దాం. పెళ్లి బంగారు ఆభరణాలకు అసలైన చిరునామా సిఎంఆర్ జ్యువెలరీ.
దయచేసి వినండి, రైలు నంబర్ సున్నా ఆరు ఏడు ఐదు నాలుగు తిరుపతి అరకోణం మేము స్పెషల్ వయా తిరుత్తణి.
இங்கே வந்து நாங்கள் ஒரு மோர் பாக்கெட் வாங்கினோங்க. சும்மா ஒன்று தான் வாங்கினோம். ரொம்ப சூப்பராக இருக்குது, வேறு லெவலு. இது இங்கே ரயில்வே ஸ்டேஷனில் தான் கொடுத்து வாங்கினோம். நல்லா இருக்காதுன்னு நினச்சான், ஆனால் செம்மையாக இருக்குது. இந்த வெயிலுக்கு உண்மையில வேறு லெவல்.
ஆ ஓரெல்லாம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்துச்சுல. ஆனால் நம்ம நினச்சி ஃபஸ்ட்டு நினச்சோங்க நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சி வாங்கினோம்.
ஆ
ஆனால் நான் ஒன்று எக்ஸ்ட்ரா தான் வாங்கினேன். ஆனால் ரொம்ப உண்மையில நல்லா இருக்குது. அந்த இஞ்சிக்குள்ளே அந்த இது இது மசாலா நல்லா இருக்கு உண்மையில, ஒரு செம்மையாக இருக்குது.
இஞ்சி அந்த மசாலா புளிக்காம நல்லா இருக்கு.
புளிக்கவும் இல்லை, இல்லோட சில இடம் நல்லா இருக்காது.
இந்த மோர்லாம் மோர்.
இதில் போட்டிருக்க மாதிரியே இந்த மிளகா இது எல்லாமே இருக்குது காய்ஸ். செம்மையாக இருந்துச்சு மோர் உண்மையில வறுத்து ட்ரெயினில் குடிச்சதே இதான் ஒரு பெஸ்ட்டான ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. தமிழ்நாடு வந்தாலே ஒரு நல்லா இருக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா
ஆ சென்னை ரூட்.
இதான் சென்னை ரூட்டு, நம்ம போகிறது சென்னை ரூட்டு.
ஆ இல்லை, அங்கேருந்து வர சென்னை
இது சென்னை தான் போவோம். இது திண்டிவனம் அங்கே தான் போயிட்டு போவோம்.
திண்டி அது அது வந்து இது திண்டிவனம் வந்து இது பண்ணணும்.
ஓகே, அது டேரக்ட் சென்னை ரூட்டுங்கய்யா?
ஆ அதான் டைரக்ட் சென்னை ரூட்.
ஓகே, நீ போயிருக்கியா அதில்?
ஆ
சரி சரி. ஒரு ராஜா சொல்கிறாங்க அதுதான் டேரக்ட் சென்னை ரூட்டான். இது வந்து பார்டரில் அப்படி தான் நம்மளை கொண்டு போவோம்.
அது சுற்றி
கொஞ்சம் சுற்றி தான் கொண்டு போவோம். ஏன்னா காஞ்சிபுரம் இது எல்லாமே பார்டரில் தான் வரும். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே நல்ல ஒரு சூப்பர் பெரிய மார்க்கெட் இருக்குது பாருங்கள். ரேணுகொண்டா ரயில்வே ஸ்டேஷன் வெளியே வந்தாலே உங்களுக்கு பெரிய மார்க்கெட். என் மாதிரி சந்தைன்னு நினைக்கிறேன். இந்த ஊரில் சந்தைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி எல்லாம் பெருசு பெருசாக வந்துருக்காங்க. சந்தை மார்க்கெட்டு தானே?
இல்லை, ஆ இன்னைக்கு தான் பார்த்தேன்.
சரி, நான் எப்போ பார்த்தது கிடையாது, இன்றைக்கி தான் பார்க்குறேன். என் மாதிரி இது வந்து சந்தை தான் நினைக்கிறேன் காய்ஸ். ஏன்னா எல்லாம் வண்டியில் வந்துருக்குல்ல, டெம்போவில் இருக்குது. நம்ம ஊரில் சந்தை வைப்பாங்களா அந்த மாதிரி இது வந்து சந்தை அப்படி சொல்லுவாங்களா அந்த இது.
ஆ
ஏன்னா டெம்போவில் இந்த மாதிரி லாரியில் தான் கொண்டு வந்து அவங்க விற்றுட்டு இருக்கிறாங்க. ட்ரெயின் மெதுவாக கிராசிங் ஆகி போயிட்டு இருக்குது. காய்ஸ் நடந்து போகலான்னு பார்த்தோம், செம்ம கால் வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் இங்கேருந்து நாங்கள் பஸ் பிடிச்சிட்டோம். பஸ் எவ்வளோ டிக்கெட்?
ஆ பத்து ரூபா.
பத்து ரூபா ஒரு டிக்கெட்டு. அங்கேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் நாங்கள் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கோம். நம்ம தமிழ்நாடு பஸ், தமிழ்நாடுக்கு வந்து இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதே ஒரு சுகம்தான். வந்து நம்ம வந்து சிவகாசி பஸ் ஸ்டாப் வந்து இறங்கிட்டோம். ஸோ இங்கே வந்து இப்போ நம்ம கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆயிடலாம்னு நினைக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு லாட்ஜ் இருக்குது. இங்கே வந்து நம்ம ஒன் ஹவருக்கு குளிச்சுட்டு அப்படியே கிளம்பலான்னு பார்க்குறோம். வாங்க பார்ப்போம். இரநூத்தம்பது ரூபா தான் போட்டிருக்கிறாங்க. ஸோ நூறுரூவா கேட்டு பார்க்கலாம், தருவாங்களான்னு தெரில, வா கேட்டு பார்ப்போம்.